அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடங்களும் தமிழர் வள ஆலோசனை மையமும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த பொங்கல் விழா பெரிய திருவிழாவாக பிள்ளைகள் மனதில் களிப்புடனும் பெரியோர் மனத்தில் சிரிப்புடனும் இனிதே நிறைவேறியது. பொங்கல் விழாவின் ஏற்பாட்டிற்கும் எதிர்பார்ப்பிற்கும் மேலாக இவ்வருடம் பொங்கல் விழா சந்தோஷமாகவும் மகிழ்வாகவும் ஒருவரை ஒருவர் பார்த்து ஆரத்தழுவி வாழ்த்துக்களை சொல்லும் ஒரு பெரு விழாவாகவும் அமைந்தது. இவ்வளவு ஆரவாரத்துடன் இடம்பெற்ற இந்த விழாவில் விழாவை புறக்கணிக்க சொன்னவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். கடந்த வருடம் இதே பொங்கல் விழாவில் ரொம்மன் வளாக புதிய நிர்வாகம் என்று புதிய வேட்டிகள் புதிய சேலைகள் அணிந்தும் வைத்வேத் வளாகத்தில் இருந்து ஒருவர், பிராமன் வளாகத்தில் இருந்து ஒருவர், தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவில் இருந்து பலருமாக அழையா விருந்தாளிகளாக உள்ளே நுழைந்து மக்கள் மனங்களில் ஒரு சலிப்புத் தன்மையை ஏற்படுத்தியது நினைவுகூரத்தக்கது. யாருமே அழைக்காத வேளையில் அநாகரிகமாக நடைப்பவனியாக வந்து மேடையின் ஒரு ஓரத்தில் நின்று நிழல் படங்களை எடுத்து அதை வைத்து ஒரு அரசியல் நாடகத்தை நடாத்தியது இங்கு குறிப்பிடத்தக்கது. காகம் கூடுகட்ட அதில் குயில் வந்து முட்டையிட்டது போன்று இந்த கயவர்கள் நடந்து கொண்டது மறக்க முடியாதது. இந்த வருடம் நீங்களாகவே பொங்கல் விழாவை புறக்கணித்து எமது மக்களுக்கு வழிவிட்டு ஒதுங்கி நின்றதற்கு நாங்கள் உங்களுக்கு நன்றி கூறுகின்றோம், உங்களை வணங்கி நிற்கின்றோம். அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடத்தை தனி ஒருவன் கொண்டு நடத்துகின்றான் என்றும் பதினெட்டு வளாகங்களை திறந்து கொண்டு தொடர்ந்து நடத்துகின்றான் என்றும் பொய் பரப்புரைகளை கூறிக்கொண்டு அவரை மாற்ற வேண்டும், இவரை மாற்ற வேண்டும் என்று உங்கள் எண்ணக் கருவை விதைத்துக் கொண்டு பொய்களை கூறிக்கொண்டு திரிந்த நீங்கள் தொடர்ந்து புறக்கணிப்பு செய்வது நமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக அமைகிறது. காலம் காலமாக அள்ளி வீசும் பொய் கருத்துக்களை நிறுத்தி தொடர்ந்து எமது கல்வி செயற்பாடுகள், கூட்டங்கள் ஆகியன முறையாக நிறுவன விதிகளுக்கு அமைவாகவும் சட்ட விதிகளுக்கு அமைவாகவும் பாடசாலைகள் அமைதியாக இயங்க வேண்டும் எனில் உங்கள் புறக்கணிப்பு போராட்டத்தை தொடருங்கள். யாருமே அதை தடுக்கப் போவதில்லை.
அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடத்தில் நடப்பது அனைத்தும் தவறு. உங்களுக்கு அவர்களது நிர்வாகத்திலும் அவர்களது நடைமுறைகளிலும் மாற்றுக் கருத்து உள்ளதெனில் பொங்கல் விழாவை நீங்கள் தனியாக செய்தது போன்று மாற்று வழிகளை தேடுங்கள். புதிய வழிகளை ஆராய்ந்து பாருங்கள். அது உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடும். ஒரு புதிய பாதையை அமைப்பதற்கு பழகிக் கொள்ளுங்கள். நடுவீதியில் நின்று பிரசுரம் கொடுப்பதால் நீதி கிடைக்காது. நீதிமன்றம் செல்லுங்கள், நீதியை நிலைநாட்டுங்கள். மக்கள் கூடும் இடங்களில் வாசலில் யாசகர் போன்று நிற்காது ஒதுங்கிவிடுங்கள். மக்கள் தன்மானத்திற்காக அச்சப்படுவதை நீங்கள் உங்களுக்கு மரியாதை தருவதாக எடுத்து விடாதீர்கள். பொங்கல் விழாவில் பெருமெடுப்பில் வந்த சனத்திரள் உங்கள் புறக்கணிப்பிற்கு சமர்ப்பணம். பாடசாலைகளில் நடக்கும் கூட்டங்களில் வன்முறையை பாவித்து உரக்கப் பேசி அனைவரையும் அச்சத்துக்குள் கொண்டு வந்து நீங்கள் பாடசாலையை கையகப்படுத்த தீட்டும் சதித்திட்டம் பலிக்காது. அப்பாவி மக்களை தூண்டிவிட்டு பாடசாலை சிறார்களுக்கு முன்னால் மிகவும் கேவலமாக நடந்து கொள்ளும் நீங்கள் மக்களின் பின்னால் மறைந்திருந்து செய்யும் அத்தனை கைங்கரியமும் தற்போது வெளிச்சமாகிவிட்டது. இவை அனைத்திற்கும் பின்னணியில் நின்று செயல்படுவது தமிழர் ஒருங்கிணைப்பு குழு என்பதை எமது மக்கள் நன்றாக அடையாளம் கண்டுவிட்டார்கள். பொங்கல் நாளில் ஆடிய சினிமா கூத்து நல்லதொரு சாட்சியம். தற்போது ஆப்பிழுத்த குரங்கின் நிலையில் நீங்கள் நிற்பதை எம்மால் உணர முடிகின்றது. அமைதியாக இருந்த தமிழ் மக்களை பிரித்து ஒரு சமூக சீரழிவை ஏற்படுத்திய பொறுப்பு தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினரையே சாரும். இவர்களது கோஷங்களை தாங்கி நின்ற தளபதி ஒருவர் இவர்களை விட்டு விலகிவிட்டதாக தகவல் ஒன்று கசிந்துள்ளது. இவர்களது உண்மை முகத்தைக் கண்டு பல பெற்றோர்கள் படிப்படியாக ஒதுங்கி வருவதையும் எம்மால் பார்க்க முடிகின்றது. அன்னை பூபதி தமிழ் கலைக்கூடம் ஆரம்பிக்கப்பட்ட நோக்கு, இலக்கு என்பது தவறாது தொடர்ந்து தனது பணியை செவ்வனே ஆற்றி வருவதை அனைவரும் அறிவர். பாடசாலையில் நடந்து வரும் கல்விச் சூழலில் அமைதியை ஏற்படுத்தாது தொடர்ந்து குழப்ப நிலையை நீங்கள் உருவாக்க விரும்பின் நீங்கள் தொடர்ந்து புறக்கணிப்பை செய்யுங்கள். அதுவே நிரந்தரமான ஒரு தீர்வுக்கு வழிசமைக்கும் என்பது திண்ணம். இதுவே பெற்றோர்களாகிய எமது விருப்பமாகவும் இன்று மாறி வருகிறது.
பெற்றோர்கள் அல்லாதவர்களும் திடீரென்று ஞானம் வந்தது போன்று சமூக வலைத்தளங்களில் தமது காழ்ப்புணர்வுகளை தீர்த்துக் கொள்வதும் கட்டுரைகள் வரைவதும் அவர்களது கையாலாகத்தனத்தை காட்டுகிறது. பொங்கல் விழாவை ஒரு அடையாள விழாவாக நடாத்தியதாக தற்போது நியாயம் கோரி நிற்போருக்கான ஒரு செய்தியை கூறுவது சரியாக இருக்கும். அதாவது மாவீரர் நினைவாக நடக்கும் நிகழ்வுகளும் ஒரு அடையாள நிகழ்வுகளாக நடப்பதற்கான வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கிக் கொடுத்திருப்பது மகிழ்ச்சியானது. நடப்பவை நல்லவையாக அமையட்டும். நீங்கள் வேறு நாடு, நாங்கள் வேறு நாடு, நிறைய வேறுபாடையா. எமக்குள் நிறைய வேறுபாடையா. நிரந்தர பிரிவுதான் இதற்கான தீர்வையா. அதை உருவாக்கிய பெருமையும் உங்களுக்குத் தானையா. நன்றி. வாய்மையே வெல்லும். நியாயத்தின் பக்கம் நிற்கும் பெற்றோர் குழு.